வணக்கம் Delhi VAHANAM. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து XUV 500 2015 single owner diesel variant, ஓகேங்களா? டைரக்ட் பார்ட்டி வண்டி தான். நேற்று எடுத்திருந்தோம், குரூப்லேயும் போட்டிருந்தோம், நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து போட்டிருந்தோம். பார்ட்டி கிட்ட வாங்குற மாதிரி அவர் வந்து சாவி கொடுத்துருந்தாரு. இது வந்து pondicherry கஸ்டமர் புக் பண்ணியிருந்தாங்க, முதலியார்பேட்டையிலேருந்து. சார் வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்தாரு, நான் இப்போ போட்டிருந்தேன், ஓகேன்னாரு, அட்வான்ஸ் பே பண்ணாரு. ஒரு 2 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் பேமெண்ட் கொடுத்து புக் பண்ணிட்டாரு. நாங்கள் நேற்று தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் வண்டியை. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சூப்பர் கண்டிஷனில் இருக்கு, நம்பர் 1 கண்டிஷனில் இருக்கு. இன்டீரியர்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன், இன்ஜின்லாம் பர்ஃபெக்டாக இருக்கு, ஓகேங்களா? நான் ஃபுல்லாகவே காமிக்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணலன்னா உடனே போய் நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிங்க. நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க, டிஸ்பிளேல தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப் அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், போய் அதிலே ஜாயின் பண்ணிக்கோங்க உள்ள போய். எல்லாருக்குமே இன்னும் ஒரு முக்கியமா மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஆஃபீஸ் கேட்குறீங்க, எங்க இருக்கு உங்க ஆஃபீஸ்னு. முடிஞ்ச வரை அமௌண்ட்டை பே நீங்க அட்வான்ஸை புக் பண்ணிட்டு டைரக்டா நம்ம டெல்லி வந்துருங்க, வண்டியை பார்த்து எடுத்துட்டு போகலாம் ஃபுல் பேமெண்ட் கட்டிட்டு. ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் அமைய போகுது. விழுப்புரம் மாவட்டத்தில் எங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்றேன். அங்கேயே போய் டைரக்டா பார்த்துட்டு ஃபுல் பேமெண்ட் கட்டுறதும் வண்டி ஒரு 10 டேஸ்ல அங்கே நிற்கும், வந்து எடுத்துட்டு போகலாம் உங்க வீட்டுக்கு. நீங்க வண்டி எல்லாமே 100% ஜென்யூனா பண்ணி தந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் பார்ட்டி வண்டி தான் டைரக்டா பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து இது ஒண்ணு. நேற்று வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருந்தேன் போட்டோ, வண்டி எடுக்கிறது எல்லாமே போட்டோவை போட்டிருந்தேன், ப்ரூஃபு எல்லாருமே. சார் எப்படி சார் பணத்தை கட்டுறது, எப்படி சார் எதை நம்பி சார் நம்ம இது பண்றது, நம்ம தூரத்துல இருக்கோம், எங்களால வர முடியாது, நீங்க நான் பணத்தை அனுப்புனா நீங்க எடுத்து கொடுத்துருவீங்களான்னு. அதுக்கு தான் ஒன் டைம் வந்து நீங்க அட்வான்ஸ் கொடுத்து பே பண்ணிட்டு புக் பண்ணிட்டு வண்டியை ஹோல்டு பண்ணி வைப்போம், டைரக்ட் பார்ட்டி வண்டின்றதால, ஓகேங்களா? நீங்க வந்து நேரடியா வந்து ஃபுல் பே பார்த்துட்டு வண்டியை செக் பண்ணிட்டு ஃபுல் பேமெண்ட் கட்டி எடுத்துட்டு போகலாம். அப்படி வர முடியாத சுச்சுவேஷன்ல நம்ம ஆஃபீஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் சொல்லணும். என்னன்னு பார்த்தா நம்ம ஆஃபீஸ் அமைய போகுது, விழுப்புரம் மாவட்டத்தில் அமைய போகுது கூடிய சீக்கிரத்துல. ஏன்னா எல்லாருமே உங்க ஆஃபீஸ் எங்கன்னு கேட்கறீங்க, வர முடியாதவங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா ஆஃபீஸ்ல போய் ஃபுல் பேமெண்ட் கட்டணும். அப்புறம் நீங்க ஒரு 10 டேஸ்ல 15 டேஸ்ல கார் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வெளியே இருக்கும், வந்து எடுத்துட்டு போகலாம், ஓகேங்களா? இல்லை வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். வண்டி எல்லாமே ஜென்யூனா, 100% ஜென்யூனா, இன்ஜின்ல இருந்து ஃபுல்லாவே செக் பண்ணிட்டு நம்ம கிட்ட மெக்கானிக் இருக்காங்க. கிட்டத்தட்ட 40 வருஷமா நம்ம டெல்லியில இருக்கோம். காரை பத்தி பாத்தீங்கன்னா வண்டியை பத்தி A to Z எல்லாமே நம்மளுக்கு தெரியும், ஓகேங்களா? கூடிய சீக்கிரம் நம்ம ஆஃபீஸ் வரப்போது டைரக்டா வந்து பார்த்து நீங்க வண்டி எடுத்துட்டு போகலாம். நெக்ஸ்ட் வர விருப்பம் இருக்கிறவங்க டெல்லி வர, சரி சார் நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்து நாங்கள் டெல்லி வரோம் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா வாங்க. உங்களுக்கு வந்து பிக்கப்ல இருந்து உங்களை வந்து பிக்கப் பண்றதுல இருந்து உங்களை வந்து ஸ்டே பண்றதுல இருந்து எல்லாமே பார்த்துப்போம். ரிட்டர்ன் அனுப்புறதுல இருந்து டெலிவரி கண்டெய்னர்ல போட்டு விட்டுடலாம். வண்டி வந்து பாருங்க, இது உள்ள இருக்க இன்டீரியர்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு கிளியரா காமிக்கிறேன். நம்ம கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா pondicherry முதலியார்பேட்டையில இருந்து புக் பண்ணிருக்காரு. அவருக்கு ரொம்ப thanks. ஏன்னா நம்பி அங்க வர முடியாத சுச்சுவேஷன், அவருக்கு வந்து எடுக்கணும்னு தான் அவருக்கு ரொம்ப நாள் ஆசையா. ஆனா அவரால் வர முடியாத சுச்சுவேஷனு. அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்களை நம்பி ஃபர்ஸ்ட் டைம் அமௌண்ட் அனுப்புனாரு, புக் பண்ணாரு. ஒரு 2 டேஸ்ல ஃபுல் பேமெண்ட் ரெடி பண்ணிட்டாரு, அனுப்புனாரு, வண்டி எடுத்துட்டு வந்துட்டோம். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு வெஹிக்கிள் வந்து கிடைச்சிருக்கு. எல்லாமே பர்ஃபெக்ட், ரீபெயிண்டிங்ல எல்லாமே பாருங்க, பார்த்தாலே தெரியும் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு. சின்ன சின்ன டச் அப் இருக்கு, பெயிண்ட் இருக்கு, பெயிண்ட் வந்து ரிமூவ் ஆயிருக்கு, எல்லாமே அவர்கிட்ட சொன்னோம், ஓகேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம வந்து ஜென்யூனா பண்ணி கொடுத்துருக்கோம். டேரக்டா பார்ட்டி வண்டி, நம்ம வந்து டீலர் கிட்ட பர்ச்சேஸ் பண்ண போறதில்ல. டீலர் கிட்ட இருந்தா மட்டும் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க டீலர் சைட்ல இருந்து. டீலர் கிட்ட நம்ம போறது இல்ல. 80% நம்ம வந்து டைரக்ட் பார்ட்டிகிட்ட தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெக்கானிக்கெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கேரளாவில இருந்து, தமிழ்நாடு விழுப்புரத்துல இருந்து நிறைய மெக்கானிக்கெல்லாம் இருக்காங்க டெல்லியில. அவங்கள கூட்டு போய் பர்ஃபெக்டா செக் பண்ணிட்டு தான் நாங்கள் வண்டி எடுத்துருக்கோம். நம்ம டீம் இருக்காங்க, அவங்க மூலியமா தான். பாண்டிச்சேரி கஸ்டமர் யாராவது பாக்குறீங்கன்னா கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெஹிக்கிள் வந்தா சூப்பரா பர்ஃபெக்டா 100% ஜென்யூனா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா அதேமாரி எல்லாருமே கேட்குறீங்க, ஒரு வண்டி ஒரு வெஹிக்கிள் ஒன்று போட்டால் 100% எடுக்கிறவங்க மட்டும் எனக்கு மெசேஜ் போடுங்க. ஏன்னா வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஓகே எடுக்கணும்னு மட்டும் அட்வான்ஸ் புக் பண்ணிவிட்டு டேரெக்டாக நேரில் வந்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் அனுப்புங்க, உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஆனால் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு வெஹிக்கிள் போடுறேன், இப்போ இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் போட்டேன் 4.5 லட்ச ரூபாய்க்கு போட்டேன் வித் டெலிவரி என்ஓசியோட. ஓகே. இதே வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 லட்ச ரூபாய்க்கு போடும்போது, சார் என்னங்க சார் இதை 4 லட்ச ரூபா போடும்போது ரேட் அதிகமாக இருக்குது சார் மற்ற இடத்தோட சொல்கிறீங்க. அதே வந்து 3 லட்ச ரூபா போடும்போது என்ன சார் என்ன ப்ராப்ளம் இருக்கா, வெறும் 3 லட்ச ரூபா சொல்கிறீங்களேன்னு. அதிகமாக போட்டால் அதிகமாக இருக்குது சொல்கிறீங்க, கம்மியாக போட்டால் என்ன ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்கிறீங்க. அதுதான் என்னால் புரிஞ்சிக்க முடியல. நம்ம டேரெக்டாக பார்ட்டி வண்டி பார்க்குறோம், அவங்களுடைய விருப்பம். என்னோட விருப்பம் இந்த வண்டி நான் கொடுக்குறதா இருந்தால் 4 லட்ச ரூபா தான் கொடுப்பேன். என்னோட விருப்பம் இந்த வண்டி நான் வந்து 3 லட்ச ரூபா டேரெக்ட் பார்ட்டி வண்டி. நம்ம வந்து டீலர் வண்டியில் ஒரே ரேட் ஃபிக்ஸ் பண்ணி பேசுறதுக்கு, ஒரே வண்டி ஃபிக்ஸ் பண்ணி பேசுறதுக்கு நம்ம வந்து டீலர் வண்டியில், இது டேரெக்டாக பார்ட்டி வண்டி. ஓகேங்களா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ரேட்டு வந்து ஏறும் இறங்கும். டேரெக்டாக பார்ட்டி என்ன விலை ஃபிக்ஸ் பண்ணுறாரோ அதான். நீங்கள் டேரெக்டாக வந்து கூட டேரெக்டாக பார்ட்டிக்கிட்ட பேசி உங்களுடைய திறமை நீங்கள் கம்மி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் பர்ஃபெக்டாக 100% ஜென்யூனாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது எல்லாமே சொல்லுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உடனே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். வாட்ஸ்அப் குரூப்பை ஜாயின் பண்ணிக்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் கொடுங்க. 1 இல்லை 2 இல்லை 3 மெக்கானிக்கை வச்சு நம்ம செக் பண்ணிட்டு இருக்கோம். வண்டி இன்ஜின்லேருந்து வண்டியில் இருக்க ஒவ்வொரு விஷயமும் நம்ம செக் பண்ணி தான் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். ஏன்னா நம்ம பேரில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. நம்ம யூடியூப் சேனலும் சரி, நம்மளுடைய பேர்லேயும் சரி. ஏன்னா நம்மளோட ஆஃபீஸு கூடிய சீக்கிரம் வரப்போகுது, அதையும் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். சரி வாங்க, நம்ம காரில் இருக்க இன்டீரியர் எல்லாத்தையுமே செக் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் லைவாகவே. பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த காரோடைய ஓனர்கிட்ட தான் டேரெக்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அந்த அளவு பர்ஃபெக்டாக வச்சுருந்துருக்காரு. கார் உள்ளேருந்து வெளியிலேருந்து அவுட்டோர்லேருந்து இன்டோர்லேருந்து இன்டீரியர் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லாமே பவர் விண்டோ தான். நீங்கள் ஒரு கார் வச்சுருந்தீங்கன்னா எப்படி வச்சுருப்பீங்களோ உங்களுடைய சொந்த கார் அந்த மாதிரி தான் வச்சுருக்காரு. அந்த மாதிரி பார்ட்டியை தான் நம்ம பார்த்து டேரெக்டாக போய் பேசிகிட்டு இருக்கோம் மெக்கானிக் மூலயமா. வண்டிலாம் பாருங்கள், ஜென்யூனாக இருக்குது பாருங்கள்.
மியூசிக் சிஸ்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. எப்படி இருந்துச்சோ வாங்கும்போது அப்படியே தான் இருக்குது. அவரே சொல்கிறாரு, அவருக்கு கொடுக்கறதுக்கே மனசு இல்லை. எந்த ஒரு பார்ட்டியாக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்க மனசு வராது. கண்டிப்பாக நானும் சொல்கிறேன், உங்களை நம்மள மாரி தான் எல்லாருக்குமே அந்த அளவு வந்து ஜென்யூனாக இருக்குது. ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே பவர் விண்டோ தான், நாலுமே பவர் விண்டோ தான். இங்கே பாருங்கள், XUV 500 குறைஞ்ச ரேட்டில் யாராவது பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கவங்க உடனே மெசேஜ் பண்ணுங்கள். இன்னொரு 2 கார் நம்மக்கிட்ட வெஹிக்கிள் வரப்போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். வந்துச்சுன்னா உடனே உங்களுக்கு பர்சனலாக சென்ட் பண்ணுறேன், குரூப்லேயும் போடுறேன். ஓகேங்களா, முடிச்சுக்கலாம். அதே போல் வந்து இன்னொரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. நான் ஒரு வெஹிக்கிள் போட்டேன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் அதை வந்து ஓகே எடுத்துக்கிற முடிவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மெசேஜ் போடுங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து உங்ககிட்ட பேசுகிற நேரத்தில் வேறு யாராவது பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நான் இங்கே உங்ககிட்ட பேசி டைம் வளர்த்ததுக்குள்ளே, டைம் போகிறதுக்குள்ளே இங்கே லோக்கல்லே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் பார்ட்டி வண்டின்றதால நல்ல நல்ல வண்டிலாம் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க கஸ்டமரால் போயிருக்கு. ஆனால் அதனால தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. யாருன்னா வேணுன்றவங்க மட்டும் மெசேஜ் போடுங்க எடுக்கிற மாதிரி இருந்தால். ஏன்னா இங்கே லோக்கலில் இருக்க டீலர் கொடுத்துட்றாங்க. வண்டியோட பார்ட்டி, டைரக்ட் பார்ட்டி எல்லாமே அவங்களுக்கு கண்டது, அவங்களுக்கு அவங்க சொன்ன அமௌண்ட் வந்தால் கொடுத்துட்றாங்க. அதனால தான் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சின்ன குடும்பம், நடுத்தர குடும்பமாக இருந்தாலும் மிடில் கிளாஸாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், கார் வாங்கணும்னு கனவு இருக்கும். கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நாங்கள் செஞ்சு தரோம். அவங்களுக்குலாம் ரெடியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு 2010 மாடல்லாம் ஒரு 1.5 லட்ச ரூபாயே கிடச்சிரும். வித் டெலிவரி என்ஓசியோட உங்களுக்கு பண்ணி தருவோம். யாருக்கெல்லாம் என்னென்ன மாடல் கார்ஸ் வேணுமோ எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மெசேஜ் போடுங்க, நான் அனுப்புகிறேன். கண்டிப்பாக 100% ஜென்யூனாக தான். கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம வந்து டீலர் கிட்ட கான்டாக்ட் வச்சிருக்க மாதிரி தான் உடனுக்கு உடனே வரும். நம்ம வந்து டைரக்ட் பார்ட்டி கிட்ட பார்க்கறதால கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? கண்டிப்பாக 100% ஜென்யூனாகவே எடுத்துக்கலாம். இந்த வெஹிக்கல் தான் நம்ம வந்து இப்போ உட்காந்துட்டு இப்போ வீடியோ பண்ணிட்டு இருக்கிற வெஹிக்கல் தான் வந்து பாண்டிச்சேரி கஸ்டமர் புக் பண்ணியிருந்தாரு முதலியார்பேட்டையிலேருந்து. சூப்பராக இருக்குது. எனக்கு கேட்டால் 100% சூப்பராக இருக்குது வெஹிக்கல், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இன்ஜின்லேருந்து இன்டீரியர்லேருந்து கொஞ்சம் நம்ம ஏன்னா மாடிஃபை பண்ணால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாருக்குமே நன்றி. சப்போர்ட் கொடுங்க தொடர்ந்து. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோவும் போடுறோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் தான் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்ஸ் எல்லாமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். வேணுன்றவங்க உடனே பை பண்ணிக்கோங்க. லோ மாடல்லேருந்து ஹையர் மாடல் வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக டைரக்ட் பார்ட்டி வண்டியாக தான் நாங்கள் 80% பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க. எல்லாருக்குமே நன்றி.